இன்றைக்கி நம்ம பூண்டையும் மிளகையும் வச்சு சூப்பராக ஒரு காரசாரமான பூண்டு மிளகு சாதம் செய்கிறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுக்கிட்டு எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துடலாம். மிளகு ரெண்டு ஸ்பூன் அதில் சேர்த்துடலாம். ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்து வதக்கிடலாம். இது நல்லா வதக்கியாச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ அதே கடாயில் ஒரு பத்து பல் பூண்டை மசிச்சு வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். இதை நல்லா வதக்கியாச்சு. இதை இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அதே கடாயிலேயே கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வடித்ததும் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலையும் பெரிய வெங்காயம் சேர்த்து வதக்கிடலாம். இது நல்லா வதங்கிருச்சு. இப்போ ரெண்டு காஞ்ச மிளகாயும் சேர்த்து வதக்கிடலாம். இப்போ ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிடலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கிடலாம். நம்ம வறுத்து வச்சுருக்கிற பூண்டையும் மிளகையும் மிக்சி சாரில் போட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி வதங்கிருச்சு. நம்ம அரைச்சி வச்சுருந்த பூண்டு மிளகையும் இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இதை வதக்கி விட்டாச்சு. நம்ம வடித்து வச்ச சாதத்தை இதில் சேர்த்து கலந்து விட்டுறலாம். சாதத்தை கொஞ்சம் உப்பு சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுறலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதில் வறுத்து வச்ச கடலைப்பருப்பை தோல் நீக்கி இதில் சேர்த்து கலந்து விட்டுறலாம். நீங்கள் முந்திரி பருப்பு இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க. நான் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சூப்பரான பூண்டு மிளகு சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ தான் நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.